உள்நாட்டு விமானங்களுக்கு 7500 முதல் 18,000 ரூபாய் மட்டுமே வசூலிக்க வேண்டும். மத்திய அரசு அதிரடி உத்தரவு. இண்டிகோ விமான சேவை ஐந்தாவது நாளாக நேற்றும் பாதிக்கப்பட்டது. இதற்கிடையே உள்நாட்டு விமானங்களுக்கு 7500 முதல் 18,000 ரூபாய் வரை மட்டுமே கட்டணம் வசூலிக்க வேண்டும் என விமான நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. விமான ஊழியர்களுக்கான புதிய பணி நேர வரம்பு விதிகளை இந்திய விமான போக்குவரத்து இயக்குநரகம் கடந்த ஆண்டே அறிவித்திருந்தது. பயணிகள் பாதுகாப்பு மற்றும் விமான பைலட்டுகளின் நலனின் கருத்தில் கொண்டு அறிவிக்கப்பட்ட இந்த விதிகள் கடந்த மாதம் அமலுக்கு வந்தன. இதன்படி பணி நேரம் குறைந்ததால் இண்டிகோ நிறுவனத்தின் பைலட் உள்ளிட்ட விமான ஊழியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனால் கடந்த 4 நாட்களாக சுமார் 2000 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் நாடு முழுவதும் பயணிகள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகினர். இதையடுத்து புதிய விதிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக DGCA நேற்று முன்தினம் அறிவித்தது. இதுகுறித்து விசாரிக்க உயர்நிலைக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாக விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். ஆனாலும் ஐந்தாவது நாளாக நேற்றும் 500க்கும் மேற்பட்ட இண்டிகோ விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. 4 முக்கிய விமான நிலையங்கள் மட்டும் 400க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. அதிகபட்சமாக பெங்களூரு விமான நிலையத்தில் 124, மும்பையில் 109, டெல்லியில் 106, ஹைதராபாத்தில் 66 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எனினும் நேற்று மாலை நிலவரப்படி மொத்தம் உள்ள 138இல் 135 நகரங்களில் விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் 1500க்கும் மேற்பட்ட விமானங்கள் இயக்கப்பட்டதாகவும் இண்டிகோ நிறுவனம் நேற்று மாலை தெரிவித்துள்ளது. இண்டிகோ நிறுவனம் முன்னதாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த சில நாட்களாக பயணிகள் சிரமப்பட்டதை புரிந்து கொள்கிறோம். இதற்காக மன்னிப்பு கோருகிறோம். விமான போக்குவரத்தை விரைவில் இயல்பு நிலைக்கு கொண்டு வர எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிசம்பர் 5 முதல் 15ஆம் தேதி வரை முன்பதிவு செய்யப்பட்ட விமான டிக்கெட்டை ரத்து செய்யும் பயணிகளுக்கு பணம் முழுமையாக திருப்பித் தரப்படும். இதுபோல விமான நிலையங்களில் காத்திருக்கும் பயணிகளுக்கு தங்குவதற்கு வசதியாக அருகில் உள்ள ஓட்டல்களில் அறைகள் முன்பதிவு செய்துள்ளோம் என கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஸ்பைஸ் ஜெட், விஸ்தாரா உள்ளிட்ட நிறுவனங்கள் கூடுதல் விமானங்களை இயக்கி வருகின்றன. ஆனால் கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியுள்ளதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இண்டிகோ விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மற்ற நிறுவனங்கள் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்துள்ளது. பயணிகளின் நலனை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நியாயமான கட்டணம் வசூலிப்பதை உறுதி செய்வதற்காக ஒழுங்குமுறை அதிகாரத்தை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. உள்ளூர் விமானங்களுக்கு சாதாரண வகுப்பில் 500 கிலோமீட்டர் வரையிலான தூரத்திற்கு அதிகபட்சமாக 7500 ரூபாய் கட்டணம், 500 முதல் 1000 கிலோமீட்டர் வரையிலான தூரத்திற்கு 12,000 ரூபாய் கட்டணம், 1000 முதல் 1500 கிலோமீட்டர் வரையிலான தூரத்திற்கு 15,000 கட்டணம், 1500 கிலோமீட்டருக்கு அதிகமான தூரத்துக்கு 18,000 கட்டணம் விதிக்கலாம். பயனாளர் மேம்பாட்டு கட்டணம், பணிகள் சேவை கட்டணம் மற்றும் பிற வரிகள் இதில் அடங்காது. பிசினஸ் வகுப்பு மற்றும் உடான் விமான பயணங்களுக்கும் இது பொருந்தாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.